கடந்த ஒரு ஐந்து ஆண்டு காலமாக எப்படி ஒரு முன்னேற்றம் நடைபெற்றதோ அதெல்லாம் இல்லாமல் மாநில

நீங்கள் ஒட்டுமொத்தமாக மத்திய அரசின் திட்டங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றாலும் ஸ்டாலின் குற்றம் சாட்டும் அதே ஸ்டாலின் கட்சி முதல் மன்மோகன் சிங் வரை மத்தியில் அவர்கள் ஆண்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அதிக திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் அது சென்னை மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது அவை எல்லாவற்றையும் மத்தியில் கூட்டணி ஆட்சி இருப்பதை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அதிகமாகவே

அவர்கள் சிதம்பரம் சிதம்பரம் தேர்தல் அறிக்கையை போல் சொல்லிக் கொண்டிருக்கிறார் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை தயாரித்ததில் ஸ்டாலின் அதை உரிமை கொண்டாடுகின்றனர்

எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மதத்தாந்த பிரச்சாரம் ஈடுபட்டார்கள் தொடர்ந்து